அபிநயா அவர் பொன்னிவளவன் அவர்களுடைய அன்பு செல்வன், என்னுடைய அருமை மருமகன் அவர்களுக்கு தீரன் திகழவன் என்ற
இதுல வாங்கிட்டு கையில வாங்கி.
போடு.
நீங்க
இல்ல
நீங்க போட்டு
நீங்க நீ போடுறா நம்ம.
நீங்க கிளினிக் வந்தப்ப பணம்
ஆமா
அதுக்காக தான் ஆ போட்டுடாத.
போடுறியா? என் மருமையா ஆனா போட்ட அத தலைப்பில் நம்ம முதல் எழுத்து அணிகிறார். அவருக்கு என்னுடைய மாமனாருடைய அன்பு பரிசை கொடுக்கிறேன். இந்த இனிப்பு இதை அவர்களுடைய அத்தை கொடுத்த தீபாவளி பரிசாக இதை கொடுக்கிறேன். இந்த இனிப்பை.
நான் ஒரே முத்தம்.
இவருக்கு என்ன பேரு? என்ன பேர் வைக்கணும்? வீரப்பனார் அவருடைய பெயரை தொடங்கி வீர திருமகன் என்கிற பெயரை வைக்கிறேன். இந்த அன்பு செல்வம்.
நீங்க முத்தம் முத்தம்.
வாழ்க. ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ சரி.